அவ என்ன அங்க போகணும் இங்க எல்லாம் மீடியாவை நான் ஒருடாடா ஏ தக்க ஏ என்ன எல்லாரும் என்ன ஆறிங்கீங்க அரிபண்டி சம்பரကြီး வாடா உபரா வீடியோ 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 எடுக்கறீங்க மூது நான் ஆமா இருக்கேன் வாடா பாடா இறங்கலாம் லேட்டா போறியா ஏ மூறி ஏய் போறியா ஏய் என்ன நீ கைgetElementById போடுங்கடா போடுங்க நீங்க ஹலேல தேஞ்சி பாசம் ஏ போடுங்க அண்ணா என்னதே ஏ தட்சேய் இமை நான் நனிக்கா ஆடுறேன் நான் படி பண்ணணும் ஜீவா